அவங்கள ஒரு கேள்வி மேல கேள்வி கேட்டு நிறுத்துகிறார். யாருக்காக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் தனக்காக பேசுகிறார். அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். பவுல் வந்து இந்த கொரிந்திய நிருபத்திலே இந்த முதலாவது அதிகாரத்தை தனக்காக தான் அவர் பேசுறார். தான் எப்படிப்பட்டவர், நான் யார் என்பதை காட்டுவதற்காக தான் பேசுகிறார். இன்றைய நாளிலே அபிஷேகம் பெற வந்திருக்கக்கூடிய குருத்துவ ஆயராக அபிஷேகம் பெற வந்திருக்கிற அருமை ஊழியர்களே, அதே போல இன்றைக்கு கிராஜுவேஷன் பெற வந்திருக்கக்கூடிய பிடி படித்து முடித்திருக்கக்கூடிய அருமை ஊழியர்களே, உங்களுக்கு நான் சொல்லுகிற காரியத்தை நீங்க நன்றாக நினைவில் கொள்ளுங்க.
லைவ் போட்டிருக்கீங்களோ? லைவ் வந்து போட்டிருக்கீங்களோ? லைவ் இல்லை, ரெக்கார்ட்.
பவுல் தனக்காக கேட்கிற கேள்வி இது. அவங்கெல்லாம் எங்க? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஞானி எங்கே? வேத பாரகர் எங்கே? பிரபஞ்சத்தின் தர்க்க சாஸ்திரிகள் எங்கே? பிலாசபர்ஸ் எல்லாம் எங்க? இந்த உலகத்தின் ஞானத்தை தேவன் என்ன செய்திருக்கிறார்னா பைத்தியமாக்கி இருக்கிறார். இந்த வார்த்தையை அவர் சொல்லும் பொழுது இதில் உள்ள ஒரு சத்தியத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேர்ந்தெடுத்த தேவன் நமக்காக அவர் செய்கிற காரியம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தின் ஞானம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அறிவுகை, அறிவு, மிகப்பெரிய ஞானம், இவற்றை எல்லாம் தேவன் என்ன செய்கிறார் என்றால் அதை பைத்தியமாக்கி விடுகிறார். ஏன் அப்படி செய்கிறார் என்று சொல்வதை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவது அவருடைய பிரசங்கத்தை குறித்து அவர் பேசுகிற காரியத்தை பார்க்கிறோம். அது இருபத்தி ஒன்று வாசிக்கிறாங்க. எப்படி எனில், தேவ ஞானத்திற்கு ஏற்றபடி உலகமானது சுயஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று.
தேவ ஞானத்திற்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று.
எந்த பிரசங்கம்? பைத்தியமாய் தோன்றுகிற ஒரு பிரசங்கம். இன்றைக்கு பிடி படித்தவங்களுக்கு பிரசங்கவியல் என்கின்ற ஒரு பாடத்தை நாம் நடத்தியிருக்கோம். ஹோமிலிட்டிக்ஸ். அந்த ஹோமிலிட்டிக்ஸ் என்ற பாடத்தை நீங்க படிச்சிருப்பீங்க. இங்கே இந்த உலக எப்படி பேசுவாங்க, வேத பாரகர்கள்லாம் எப்படி பேசுவாங்க, அவங்களுடைய பேச்சுக்கு முன்னாடி நம்மளால நிக்க முடியுமா? நீங்க கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஞானத்தை பைத்தியமாக்கி விடுகிறார். ஆனால் ஆண்டவருக்கு தேவையான பிரசங்கம் எப்படி தோன்றுகிறது என்று சொன்னால், பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. அவர் எதை பிரியப்படுகிறார் என்றால், நீங்கள் செய்கிற பிரசங்கத்தை பிரியப்படுகிறார். ஏன் என்று சொன்னால், நீங்கள் கர்த்தருடைய ஞானத்தை பேசுகிறீர்கள். உலகம் தான் உங்களை பைத்தியக்காரன் சொல்லுது. அவங்களால ரட்சிக்க முடியாதுங்க, யாரையும் ரட்சிக்க முடியாது. ரட்சிக்கிற ஒரு தேவன் தான். ஆனால் அந்த ரட்சிப்புக்கு ஒருவர் பிரசங்கம் செய்ய வேண்டும். அந்த ஒருவர் நாம்.
அந்த ஒருவர் நீங்கள் தான். உங்கள் பிரசங்கம் எப்படிப்பட்டது என்றால் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. அவர் விரும்புகிறார், அதை நேசிக்கிறார். உங்களுடைய பிரசங்கத்தை நேசித்து, ஏன் என்று சொன்னால் ரட்சிப்பதற்கு ஏற்ற பிரசங்கம் நீங்கள் செய்கிற பிரசங்கம். அது மட்டும் இல்ல, உங்களுடைய பிரசங்கத்தை குறித்து பதினேழாவது வசனம் இதே அதிகாரத்திலே பா-, வாசிக்கலாம்.
ஸ்நானத்தை கொடுக்கும்படி
ஞான ஸ்நானத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார்.
கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார். அனுப்பினார். சிலுவை வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானம் இல்லாமல் பிரசங்கிக்கவே அனுப்பினார்.
கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானம் இல்லாமல் பிரசங்கிக்கவே அனுப்பினார். நம்முடைய பிரசங்கத்துல சாதுரிய ஞானம் இல்ல. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய காரியத்துல சாதுரிய ஞானம் அல்ல. அப்ப எந்த ஞானம் இருந்திருக்கும்? தேவனுடைய ஞானம் இருந்தது. கர்த்தர் அவருக்கு கொடுத்த வார்த்தையை அப்படியே பேசினாரே தவிர சாதுரியமா மாத்தி கீத்தி கொஞ்சம் அறிவெல்லாம் பயன்படுத்தி தன்னுடைய திறமைகளை காட்டி பிரசங்கம் பண்ணவே இல்லை. அதான் சொல்றாரு, நான் ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்காக என்ன அனுப்பல, என்னை எதுக்காக அனுப்பிச்சாருன்னு சொன்னா கிறிஸ்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார். சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற நமக்கு என்ன தேவையில்லைங்க? சாதுரிய ஞானம் தேவையில்லை. நம்ம அப்படியேப்பட்ட ஆள் கிடையாது. நம்ம கரெக்டா ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் பிரசங்கிப்போம். வேற ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா நம்ம வாயிலிருந்து வராது. காரணம் என்னவென்று சொன்னால் தேவ ஞானத்தை பெற்றிருக்கிறோம், ஆண்டவருடைய ஞானத்தை பெற்றிருக்கிறோம், சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறோம். அந்த சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்காக தான் தேவன் நம்மை அனுப்பியிருக்கிறார். பாருங்க, உங்க பிரசங்கத்தை பத்தி யாராவது கிண்டல் அடிச்சா கவலையே படாதீங்க, எதை பத்தியும் ஒரே பண்ணாதீங்க. உங்க பிரசங்கத்தின் மூலமாகத்தான் ரட்சிப்பு வருகிறது. அதற்காக தான் கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஒரு சாதுரியமே கிடையாது, டெக்னிக்கெல்லாம் பண்றது கிடையாது. அதை இதை இட்டு கட்டி நம்ம மனுஷ, அதான் அந்த ஞானி வேத பாரகர், அஹ், ச-, தர்க்க சாஸ்திரிகள்லாம் பேசுவாங்கல்ல, அதுல எல்லாம் இதெல்லாம் இருக்கும். நம்ம பேச்சுல கிடையாது. கரெக்டா ஆண்டவர் என்ன சொல்றாரோ பிரசங்க பீடத்துல அதை மட்டும் தான் நம்ம பேசுவோம். பாருங்க, உழைக்க முடியாத ஆளுன்னு கூட நம்மள சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேன்றாரு. நம்ம ஐயா சொன்னாரு பாருங்க, பணம் கொடுக்குறோம் நாங்க வேண்டான்ட்டாரு, எதையுமே வேண்டான்ட்டாரு. பாருங்க, அதுதான் நம்ம கர்த்தர். நமக்காக ஆண்டவர் என்ன நம்ம பேச வேண்டும் என்று சொல்லுகிறாரோ அதை தான் பேசுகிறோம். சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறோம். அதே போல ரட்சிக்க விசுவாசிகளை ரட்சிப்பதற்காக பிரசங்கிக்கிறோம். அதுக்காக தொடர்ந்து இன்னொரு வார்த்தையை அவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தை என்னவென்று சொன்னால், இரண்டாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனம், என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நய வசனம் உள்ளதா இராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாயிருக்கிறது. மூன்றாவதாக நம்முடைய பிரசங்கத்தினுடைய காரியங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொன்னால், எது இல்லைங்க, மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனம் உள்ளதாயிராமல், ரொம்ப நைஸா ஏமாத்தி பேசாம, எது ஏமாத்துறதுலாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டா பேசுறோம். எப்படி பேசுறோம்னு சொன்னா ஆவியினாலும் பலத்தினாலும். கர்த்தருக்குள் பிரியமான தேவதாசர்களே, ஊழியர்களே, உங்களுடைய பிரசங்கம் எப்படிப்பட்டது? பலமுள்ளது, எல்லா கட்டுகளையும் உடைக்கிறது, எல்லா எ-, உங்களுக்கு எதிர்ப்பாய் தோன்றுகிறது எல்லாவற்றையும் அது உடைக்கிறதா இருக்கிற அந்த பலம் தேவனுடைய ஆவியில் நிரம்பினவர்களாக பிரசங்கிக்கிறீங்க. நயவசனிப்பு ஒன்றுமே கிடையாது அதுல. ஏன்னா எப்படிப்பட்டவர்கள் நம்ம அழைப்பு, அதுதான் அவர் சொல்லுகிறார். அவர் கர-, ஏ, சொல்றார் பாருங்க, இருபத்தி நாலு ஒன்னு இருபத்தி நாலு, ஆகிலும் யூதனானாலும் கிரேக்கனானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். எதனால? யாரனா இரு இந்த உலகத்துல, நீ எந்த ஒரு மனுஷனா இரு, யூதனா இரு, கிரேக்கனா இரு என்று சொன்னால் நீ இஸ்ரவேலனா இரு, புறஜாதியனா இரு. கிரேக்கர்கள் ரொம்ப அறிவு அதிகமானவர்கள் என்று நம்ம பல நேரத்துல பார்த்திருக்கிறோம். எப்படிப்பட்ட ஞானியனா இரு, அங்கே அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ, எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானத்தையும் தந்திருக்கிறார். நம்முடைய பிரசங்கங்கள் எப்படிப்பட்டது என்று பாருங்க. ஆண்டவர் அழைச்சிருக்காரு, அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து இருபத்தி ஏழுல நம்ம வாசிக்கலாம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். பலவீனமான பாண்டமாய் இருந்திருக்கும். இதெல்லாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, இப்ப இல்ல, உங்களை செலக்ட் பண்ணும் போது எப்படி இருந்திருப்பீங்கன்னு சொன்னா, ஒரு பைத்தியம் போல, என்னப்பா இந்த ஆளுக்கு ஒண்ணுமே புரியல, பைத்தியம் போல பண்றான், பைத்தியக்காரன் மாதிரி வரான், பைத்தியக்காரன் மாதிரி செய்யறான். ஆரம்ப கால ஊழியங்களை கிண்டல் பண்ணுவாங்க, கிரிட்டிசைசர் எல்லாம் பார்த்து தான் இன்றைக்கு ஊழியக்காரர்களாக நாம் இருக்கிறோம்.
அப்படியெல்லாம் நம்மை பற்றி சொல்லுவார்கள். அடுத்து நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, பலவீனமானவர்களாக நாம் இருந்திருக்கிறோம். நம்மளை தெரிந்து கொண்டு தேவ பலத்தை, தேவ ஆவியை நமக்கு கொடுத்து ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், யாரெல்லாம் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணாங்களோ, யாரெல்லாம் நம்மளை பலவீனன்னு சொன்னாங்களோ, யாரெல்லாம் நம்மளை பைத்தியம்னு சொன்னாங்களோ, அவர்களுக்கு முன்னாடி கர்த்தர் நம்மை பலவான்களாக, அவர்களை வெட்கப்படுத்தும்படி கர்த்தர் நம்மை என்ன செய்திருக்கிறார்? பலவான்களாக மாற்றியிருக்கிறார். ஆகவேதான் உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. இந்த வசனங்கள் எல்லாம் பவுலு தனக்காக தான் பேசுறாருங்க. இந்த முதலாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்துல நீங்க பார்க்கும் பொழுது தனக்காக பேசுறார். தான் யாருன்னு சொல்லி தன்னை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அதனாலதான் அவர் சொல்றாரு இந்த ஒன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலேயே, அப்போஸ்தலன் ஆகும்படி அழைக்கப்பட்டவனாகிய பவுலும் சகோதரனாகிய சொஸ்தேனேவையும் என்று சொல்லி அந்த வார்த்தையை தொடங்குவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய ஊழியத்தை குறித்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில ஒரு ஆசீர்வாதமான ஆண்டு. உங்களுடைய பிரசங்கங்கள் எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய திருச்சபைகள் எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய ஊழியங்கள் எப்படி இருக்க போகிறது என்று சொன்னால், உங்களை கர்த்தர் தயார் செய்திருக்கிறார். பலமுடையவர்களாக, ஆவியில் உடையவர்களாக, அதாவது ரட்சிப்பை உருவாக்குகிறவர்களாக கர்த்தர் எந்த ஒரு சாதுரியமும் நயவசனமான பிரசங்கமும் இல்லாதபடி கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் என்ன பேசுகிறாரோ அதை பேசுகிறவர்களாக, உங்களை கிரிட்டிசைஸ் செய்தவர்கள் எல்லாம் வெட்கப்படும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார், உங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். உங்களுடைய ஊழியங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும், வந்திருக்கிற நம்முடைய ஐக்கியத்தினுடைய ஊழியர்களையும், புதிதாய் பட்டம் ப-, பிடி இளங்கலை தெய்வத்துவத்தினுடைய பட்டம் பெற வந்திருக்கிற ஊழியர்களையும், இன்றைக்கு குருத்துவ ஆயர்களாக அபிஷேகம் பெற வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இவ்விதமாய் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இந்த செய்தியை உங்கள் முன் வைக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நம்ம கிராஜுவேஷனுக்குள்ளார போகலாம். அந்த ட்ரெஸ் கோட் இருக்கு.
இந்த நாளில் நம்மோட ஃபேக்கல்டி டைரக்டர் இருக்கிறார். அதே போல் சென்னை மேற்கு மறை மாவட்ட பேராயரும் நம்முடைய ஐஎன்ஏனுடைய ஃபேக்கல்ட்டி இன்பம் ஐயா இருக்கிறாரு. ஆஸ் ஏ ஃபேக்கல்ட்டி கொஞ்சம் just you come forward and stand with faculty director. சான்றிதழ்களுக்காக ஜெபிக்கும்படியாக நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய ம- மறை மாவட்ட அஹ், கண்காணியர் ஃபாதர் ரெவரண்ட் ஜேக்கப் ஐயா அவர்களை அன்புடன் நான் அழைக்கிறேன்.
எங்களை நேசிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த பகல் வேளைக்காக நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு கூட இந்த பட்டமளிப்பு விழாவிலே பங்கு பெறப்போகிற எல்லா குருத்துவ ஆயர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை பேராயர்கள் அவர்களை ஆண்டவரே குறுநிலைப்படுத்த இருக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் ஆண்டவரே வருங்காலத்திலே வல்லமையுள்ள ஊழியங்களை செய்கிறவர்களாய் கர்த்தர் அபிஷேகித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
சான்றிதழ்களை பொதுவாக வாசிக்கும்படி நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய ஃபேக்கல்டி டைரக்டராக இருக்கக்கூடிய ரெவரண்ட் ஜெரேமியா ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த செல்லில் அந்த இது கொடுக்குறது கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டீங்க. வீடியோவா? வீடியோ இதில் கொஞ்சம் வீடியோ எடுங்க. வீடியோ இருக்கு. இல்லை, அந்த வீடியோ இதில் கொஞ்சம் எடுத்து எனக்கு ஒரு அஞ்சு செகண்ட் மட்டும் கொடுக்குறது.
By love, serve one another.
நீங்க ஐயா கூட வந்திருக்கீங்களா?
ஆ,
ஐயா கூட வந்திருக்கீங்க.
Love by serving, Vision of the year nineteen ninety-one.
ஆமாம்.
நீங்க வீடியோ எடுக்கிறீங்களா?
இந்த இதில் இல்லை இல்லை, லைவ் போயிட்டு இருக்குது.
Upgrade by learning. I N A Theological Open University, an autonomous theological institution, legally registered, certified under required laws of the land.
நீங்கள் வந்து தனியாக ஒரு அஞ்சு செகண்ட் video வேணும், தனியாக வேணும். சரி. அந்த இது பட்டமளிப்போட கொடுக்குறது,
Studies and research off-campus, distance educational system governed under
பட்டம் கொடுக்குற வீடியோ.
நீங்க இப்போ இது நான் கட் பண்ணி கொடுப்பேன்.
Indian National Apostolic Diocese, the first indigenous independent diocese for
cut பண்ணி ஐயாவுக்கு நான் அனுப்புவேன். full video இருக்கு.
அந்த வீடியோ இருக்கு.
unorganized Independent Churches. Number seven, Church Street, Ashok Nagar, Gudiyatham, Vellore District, Tamil Nadu, India, six three two six zero two.
இந்த செல் எடுத்தீங்கன்னா வ- நாளைக்கு செய்தி போட்டுருவேன் இதில்.
I N A Campus, Kolakasi Road, Vadakkupatrai, Melalathur Post, six three five eight zero six, Gudiyatham, Tamil Nadu, India. Bachelor of Divinity. The Senate of the Indian National Apostolic Theological Open University hereby declares that, uh, J. Grace Rubina has been admitted to the degree of Bachelor of Divinity upgraded, and that she shall be, uh, she has been certified by the duly appointed board of examiners to be qualified to receive the same and was placed in the first class at the examination held in the year twenty twenty-five A D under Distance Educational Board, given under the seal of university, uh, and the signature of Senate Chairman Reverend Doctor Deva Prince Maran, Chancellor in charge, and the signature of Registrar Reverend, uh, Jeremiah. Date twenty-two one two thousand twenty-six, place Chennai, Tamil Nadu.
ஒவ்வொருவராக அழைக்கப்படும் பொழுது உங்களுடைய வரிசை கிரமமாக வந்து இந்த சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளும்படி அன்புடன் அழைக்கிறேன்.
முதலாவதாக சகோதரி ஜே கிரேஸ் ரூபினா இந்த சைடில் வந்து இப்படியே வாங்கிட்டு போவோம். அடுத்ததாக ரெவரண்ட் ஜி சார்ல்ஸ் வெஸ்லி. அடுத்ததாக சிஸ்டர் என் எஸ் என்கண்ணம்மா. அடுத்ததாக ரெவரண்ட் கே ராஜேந்திரன். எல்லாரும் கரங்களை தட்டுவோமா? Praise God. அடுத்ததாக சிஸ்டர் டி சுஜிதா. அடுத்ததாக ரெவரண்ட் பி இளமாறன்.
அடுத்ததாக சிஸ்டர் ஆர் ரூபி.
Okay okay.